திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் பாடல் 231 உடையவர்கள் ஏவர். திருத்தணிகை தலத்தில் நம்மளுக்கு இந்த பாடலும் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது மாதிரி திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களும் இதை தெரிஞ்சுக்கணும், பாடணும், படிக்கணும். வாங்க இப்போ நம்ம படிப்போம். இதற்கான சந்தம்: தனன தன தானா, தனன தன தானா, தனன தன தானா தனதானா. உடையவர்கள் ஏவர் எவர்களென நாடி உளமகிழ ஆசு கவி பாடி உமது புகழ் மேரு கிரியளவுமானது என உரமுமான மொழி பேசி நடைபழகி மீள வறியவர்கள் நாளை நடவுமென வாடி முகம் வேறா நலியும் உணமே உன் அருண ஒளி வீசு நளின இரு பாதம் அருள்வாயே. விடை கொளவு பாக விமல திரிசூலர் விகிர்தர் பரயோகர் நிலவோடே விளவு சிறு பூளை நகுதலையொடு ஆறு விட அரவு சூடும் அதிபார சடையிறைவர் காண உமை மகிழ ஞான தளர் நடையிடாமுன் வருவோனே. தவ மலரு நீல மலர் சுனை அநாதி தனி மலையுலாவு பெருமாளே. இதற்கான சொல் விளக்கம் பார்ப்போம்.
செல்வம் படைத்தவர்கள் எவர்கள் எவர்கள் என்று தேடி அவர்கள் மனம் மகிழ அவர்கள் மீது ஆசு கவிகளை பாடி உன் புகழ் மேருமலை அளவு உயர்ந்தது என கூறியும் வலிமையான முகஸ்துதி மொழிகளையும் பேசி நடந்து நடந்து பல நாள் போய் பழகியும் தரித்திரர்களாகவே மீளும்படி நாளைக்கு வா என்றே கூற அதனால் அகம் வாடி முகம் கலை மாற வருந்தும் முன்னதாகவே உனது சிவந்த ஒளி வீசுகின்ற தாமரை போன்ற இரு பாதங்களையும் தந்தருள்வாயாக. நான் எப்பயும் சொல்கிறது தான், நமக்கு ஒரு கஷ்டம்னா அதை பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பகிர்ந்துக்கூடாது. அவங்க முன்ன போக விட்டு பின்னாடி சிரிப்பாங்க. பாருங்க, அன்னைக்கு அன்னாடம் நம்மளுடைய வயிற்று பாட்டுக்கு இல்லைன்னா கூட இறைவன்கிட்ட, இறைவனிடம் கையேந்துங்கள். அவன் இல்லைன்னு சொல்ல மாட்டான். அவன் பொருள் படைச்சவன், எல்லாத்தையும் படைச்சவன். அவன் படைச்சவனுக்கு தெரியாதா குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு? அவன்கிட்ட கேளுங்க. அவன்கிட்ட கேட்டால் எல்லாமே அள்ளி கொடுக்க காத்திருக்கிறான். பொக்கிஷ பாரம் மொத்தமே அங்கே தான் இருக்குது. ஆகையினால நாம் போய் பிரத்தியார் முகம் மலர கவி தெரிஞ்சு கவி பாடுறவங்க என்ன பண்ணுவாங்க, போய் பாடுவாங்க. பணக்காரனா பார்த்து இப்படிலாம் இருக்கிறப்ப அப்படிலாம் இருக்கிறப்ப புகழ்ந்து பாடுவாங்க. எல்லாம் பார்த்து கேட்டுட்டு <laughs> நல்லா இருக்குதுப்பா, இன்றைக்கி ஒன்றும் இல்லை, நாளைக்கு வாயா, நாளைக்கு தரேன். அப்புறம் இன்றைக்கி வந்தியா, நாளைக்கு வாப்பா, இன்றைக்கி ஒன்றும் என்ன இதுவும் சரியில்லை, கஜானாலேருந்து எடுக்கவே மாட்டாங்க. மனமே வராது. பணக்காரவங்களுக்கு கிள்ளி தரிக்க மனமே வராது. இப்போ தான் எல்லாம் எத்த துண்ணா தெரியும்னு பிதுர் சாபம்னு ஒன்று தெரிஞ்சுக்கின்னு கொட்டுறாங்க. பிதுர் சாபம் ஏன் வருது? பெத்த தாய் தகப்பனை பேண வேணும், நல்லபடியாக கவனிச்சுக்கணும். புருஷன் பொண்டாட்டி இருக்கிற அன்பில் பிள்ளைங்களை பராமரிக்கணும். பிள்ளைங்க அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும். நம்மளுடைய மூதாதையர்கள் இறந்தவங்களுக்கு 4 கிழமை அமாவாசை அவங்களுக்கான திதிகள் வரும்போது, இல்லை திதியெல்லாம் இல்லை அவங்கள நினச்சி 10 பேருக்கு அன்னதானம் பண்ணுறது, இப்படியெல்லாம் 4 பேருக்கு துணி எடுத்து கொடுக்கறது, படிப்பு செலவு கொடுக்கறது, இதெல்லாம் நம்மளுடைய பிதிர் சாபங்களை நிவர்த்தி பண்ணும். தான தர்மங்கள் செய்ய பிதிர் சாபங்கள்லாம் தன்னால் போயிடும். இறைவன் அதை பேலன்ஸ் பண்ணிடுவார், உன்னுடைய பிதிர் சாபத்தெல்லாம் போக்குறேன் அப்படின்னு. அதையெல்லாம் விடுத்து நாம் ஏழ்மையில் இருக்கிறோன்னு ஒரு பணக்காரனை போய் புகழ்ந்தா 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏற்கனவே சுந்தரர் சொல்லியிருக்காரு, போய் தம்மையே புகழ்ந்து இச்சை பேசி சார்வினும் தருகிலா பொய்மையாளரை போய் பாடாதீங்க, ஒரு 10 பைசா பிரயோஜனம் கிடையாது.
பிறருகிறார்.
என் பெருமானுடைய நாமத்தை சொல்லுங்க, நமச்சிவாயம்னு சொல்லுங்க, அள்ளி கொடுப்பான். அந்த மாதிரி முருகப்பெருமான் நமக்கு முகம் வாடாமல் அள்ளி கொடுக்கக்கூடியவர். நாளைக்கு வா என்றே கூற அதனால் அகம் வாடி முகம் வாடி என்ன பண்ணுவான், அப்பா இன்னைக்கு போனாலாவது கொடுப்பானோ, அன்னைக்கு கொடுக்குறேன்னா இன்னைக்கு போனால் கொடுப்பானோன்னு நினச்சின்னு வருவான். நாளைக்கு வான்னு சொன்னோடனே மனசு வெதும்பி போயிடும். இன்றைக்காவது எட்டுன்னு வந்து கஞ்சி காய்ச்சி குழந்தைங்களுக்கு ஊற்றலான்னு நினச்சா இல்லையே. அப்படியெல்லாம் ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த காலத்துலேயும் இருக்குது. வேலையை வாங்கிக்கணும், வேலைக்கு தகுந்த கூலியை உடனே கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாமே சாபம்தான். வேலை செஞ்சு அவங்களுடைய வேர்வை துளி அப்படி காயறதுக்குள்ளே அவங்களுக்கான கூலியை கொடுக்கணும். அந்த கூலியை கொடுக்க மறந்தோம்னா அதுக்கான சாபத்தை நம்ம அடைவோம். இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருந்தாலே இறைவனுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அவருடைய கல்லாப்பேட்டி நம்மளுக்காக திறந்து நம்ம வீட்டு வாசலில் வந்து நிற்கும். ஆகையினால வருந்தும் முன்னதாகவே உனது சிவந்த ஒளி வீசுகின்ற தாமரை போன்ற இரு பாதங்களையும் தந்தருள்வாயாக. இந்த மாதிரி நான் யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்காம கேட்காம உன்னுடைய சிவந்த ஒளி வீசுகின்ற தாமரை போன்ற இரு பாதங்களையும் தந்தருள்வாயாக அப்படின்றாரு. ரிஷபத்தை வாகனமாக செலுத்துபவரும் பரிசுத்தரும் திரிசூலத்தை ஏந்தியவரும் மிக்க உயர்ந்தவரும் மேலான யோகத்தவரும் பிறை சந்திரன் விளாமர வில்வ தளிர் சிறிய பூளைப்பூ பற்களுடன் கூடிய மண்டையோடு இவற்றோடு கங்கை ஆறு விஷப்பாம்பு ஆகியவற்றை தரித்துள்ள மிகுந்த பாரமான ஜடாமுடியை
பூவை பூளைப்பூ மண்டையோடு அவற்றோடு ஆகியவற்றை தரித்த ஜடாமுடியுடைய
உடைய சிவபெருமான் கண்டு களிக்கவும்.
சிவபெருமான் கண்டுகளித்த
பாருங்க, இந்த அங்க அடையாளம் வேற யாருக்கும் கிடையாது. அருணகிரிநாதர் கூட சொல்றார் பாருங்க, எல்லாரும் சொன்னதை அவரும் சொல்றாரு. அவரு முருகனுடைய இப்போ முருகனை வேற யாருன்னா சொன்னா கூட நம்ப மாட்டோம். முருகர் அருணகிரிநாதரை தாங்கி பிடிச்சார். ஆகையினால நம்ம இதை பொய்ன்னு எடுத்துக்க முடியாது. எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாரு, எங்கள் அப்பா எப்படி இருக்கிறாருன்னு.
திருச்சந்திரன்
ரிஷபத்து மேலே, அதாவது நந்தி வாகனத்தில் தான் வருவார்.
நந்தி ஏந்தியவர் பரிசுத்தரும் ஏந்தியவரும்
திரிசூலம் கையில் வச்சிருப்பார். பரிசு தரும் கரங்களை ஏந்தியவர், மிக்க உயர்ந்தவர், கொஞ்சம் நெஞ்சமானது மிக்க உயர்ந்தவர். பிறை சந்திரன் விழாமர வில்வ தளிர்
எல்லாமே மேலான யோகத்தை
சிறிய பூளைப்பூ பற்களுடன், அவ்வளோ ஒரு அருமையான பல்வரிசை கூடிய மண்டையோடு இவற்றோடு கங்கை ஆறு, மண்டையோட்டு மாலை, கங்கை ஆறு தலையில் சூட்டி வச்சிருக்காரு கங்கையை.
கங்கை ஆற்றுல கங்கையை சுற்றி
விஷ பாம்பை கழுத்தில் போட்டுக்கிட்டு இருக்காரு.
போட்டு
அதையெல்லாம் கட்டுறதுக்கு பெரிய ஜடா முடி, அது ராத்திரிக்கெல்லாம் கூட எங்கேயும் அவுத்து கூட வைக்க முடியாது, அவரோட ஒரிஜினல் முடி. அப்படி ஒரு பயங்கரமான ஜடா முடி. நம்மளால் எதையாவது ஒன்றுத்தையாவது சமக்க முடியுதா? முடியல. போட்டுங்கிற இந்த அலங்காரத்துக்கே 8 மணி ஆனால் 6 மணி ஆனால் நைட்டின்னு ஒன்று கண்டுபிடிச்சி அவன் மாட்டிக்கிறாங்க. அவர் அப்படி இல்லாமல் இருக்கார். படைச்சவன் ஆடையே இல்லை, மான் தோல், மான் தோல், புலித்தோல், மான் தோல், யானைத்தோல், ஏன் இவ்வளோ படைச்சிருக்காரு?
யானைத்தோல் அது மூணுத்தையும் சுற்றி
அவருக்கு பட்டு பப்புளிலாம் கட்டிக்க தெரியாதா? அவருக்கு வாங்க தெரியாதா? இவ்வளோ இருக்குது தங்க நகையாகவே அணிஞ்சிக்க தெரியாதா? தேவையில்லை.
யாரும்
நீ வந்து அழுவுறியாவா உனக்கு இடம் தரேன், நீ வந்து அழுவுறியாவா உனக்கு இடம் தரேன் அப்படின்னுட்டு அவருடைய உடம்பே அவருக்கு சொந்தமாக இல்லை, எல்லாம் அவருக்கு தொந்தரவாக. காரைக்கால் அம்மையார் தான் சொல்லுவாங்க, விஷப்பாம்பெல்லாம் தூக்கி மேலே விட்டுங்கிறியப்பா, கட்டிட போதுப்பான்னு. அந்த மாதிரி ஜடாமுடியையுடைய சிவபெருமான் கண்டு களிக்கவும், அவ்வளோ அலங்காரங்களை சொல்லி அவர் கண்டு களிக்கவும் முருகா உமாதேவி பார்த்து மகிழவும் ஞான தளர் நடை இட்டு அவர்கள் முன்னே வருபவனே.
அவர்கள் முன்னே
குழந்தை எப்படி வரும்? அப்படியே அப்படி தவழ்ந்து நடக்கிறதே அப்படி தவழ்கிற மாதிரி இருக்கும், அப்படியே ஓடியாரும். அந்த நடையை பார்த்து அப்பா அம்மா எல்லாம் அப்படி மகிழ்ச்சி அடையிறாங்களாம். வருபவனே மிகுந்த மலரும் நீலோத்பல பூக்கள் உள்ள சுனையுடையதும் ஆதி இல்லாததுமான மிக பழைய திருத்தணிகை மலை மீது உலாவும் பெருமாளே.
மலை மீது
சிவபெருமான் எல்லாத்தையும் படைச்சார். படைச்சவர் அவர் தான் குரு, எல்லாருக்கும் குரு அவர் தான். படைச்சவரே அவர் தான். தமிழுக்கு தலைவரும் அவர் தான். தமிழுக்கு தலைவரான பிறகு என்ன பண்ணார்? முருகப்பெருமானை வருவிச்சார். வர வச்சோடனே என்ன பண்ணார்? அவர் யாருடைய கர்ப்பத்திலையும் இல்லை, சக்திக்கு கர்ப்பம் தாங்கி பிறக்கிறதுக்கான நிலைமை இல்லாமல் ஒரு சாபத்தால் அந்த அம்மாவால் ஈன்றெடுக்க முடியாதுன்னுட்டாங்க. ஆகையினால
ரதி சாபம்
அவருடைய நெற்றி கண்ணிலே, சிவபெருமானுடைய நெற்றி கண்ணில் பிறந்தார். பிறந்தவர் என்ன பண்ணார்? பிரம்மா போய் குழந்தை விளையாட்டுத்தனமா ஓம்ன்ற பிரணவ மந்திரத்துக்கு உனக்கு பொருள் தெரியுமா, ஓமுன்னா என்னான்னு கேட்டுக்கிறார். அவர் பேபான்னு முழிச்சுக்கிறார். அது கூட எதனால்? முருகரை வணங்காமல் சிவபெருமானை மட்டும் வணங்கிட்டு போனவுடனே உனக்கு அவ்வளோ திமிராகி போச்சா, இங்கே வாங்க ஓம்னா என்னான்னு சொல்லு அப்படின்னு. ஓம்னா என்னான்னு அவர் தலையை சொன்னு, ஓம்னா அதுக்கு பிரணவ மந்திரத்துக்கு அதுக்கு பதில் சொல்ல தெரியல, என்னை வணங்காமல் போகிற போ எடுத்துமே போடு ஜெயிலில் அப்படின்னு போட்டு அடைச்சவர். அப்போ சிவபெருமான் கேட்குறாரு, ஏன்பா உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா தெரியாதான்றது அப்புறம், நான் சொல்லணுன்னா நான் குருஸ்தானத்தில் இருக்கணும், நீ மாணவனாக இருக்கணும். ஓ அப்படியா, அவர் தான் வணங்காத சிரம் குவியாத கரமாச்சே, அவ்வளோதானே வான்னு சொல்லிட்டு தோல் மேலே தூக்கி உட்கார வச்சுக்கினார். எப்பா பிரணவ மந்திரத்தை சொல்லுப்பா அப்படின்னு ஓம் எனும் மந்திரத்துக்கு பிரணவம் பொருள் சொன்னவர் முருகப்பெருமான். இந்த காதில் சொன்னார். எப்போ வலது காதில் சொன்னியாப்பா, முதல்ல வலது காதில் சொல்லிட்டியா, இப்போ தூக்கி இடது காதில் உட்கார வச்சுக்கிறேன், இடது காதில் சொன்னார். அப்போ இனிமேல் நீ தான்ப்பா அப்பா பதவியிலேருந்து பிள்ளைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார், tamil கடவுள் நீ தான், தமிழை எப்படி வளர்க்கணும்ன்றதை நீ தெரிஞ்சுக்கணும், நீ தான் அப்போ தமிழுக்கு பொருள் இவ்வளோ திருத்தமாக சொன்னியா, நீ தான் tamil கடவுள் அப்படின்னுட்டார். அந்த மாதிரி நம்ம tamil கடவுள் முருகப்பெருமான் அனைவரையும் கட்டி காக்கக்கூடியவன். நீங்கள் இங்கிலீஷ்லலாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ ஒரு கூகுள் சேனல்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாள்லலாம் நாங்கள் முதல்ல ஆரம்பிக்கும் போதெல்லாம் எல்லாமே இங்கிலீஷில் தான் பண்ணணும். எனக்கு கூகுளில் பார்க்கும்போது இங்கிலீஷில் பண்ணணுமேனு எனக்கு தெரியாது. இப்போ அப்போல்லாம் வந்து ஸ்பீக்கர்லாம் அவ்வளோவா கிடையாது. இப்போ தான் நம்ம எல்லாம் முன்னேற முன்னேற இப்போ அந்த இடம் எல்லாம் டைப் பண்ணால் தான் தெரியும், அதுவும் முறைப்படி பண்ணால் தான் தெரியும். இப்போ கூகுள் அப்படி கிடையாது. நம்ம எதனா கண்ணா பின்னான்னா கூட இதுவாக நீ கேட்டதுன்னு கேட்குது. அந்த மாதிரி நம்ம அருமையான தமிழை சொன்னோம்னா முருகப்பெருமான் காது அது சொல்கிறாரு, டே திட்டினா கூட என்னை தமிழில் திட்டுடான்றார், தமிழில் திட்டு அப்படின்றார். அந்த மாதிரி நம்ம முருகப்பெருமான் tamil கடவுள், அவர்கிட்ட கொஞ்சி கொஞ்சி முருகா எனக்கு இதை கொடு, முருகா எனக்கு அதை கொடுன்னுட்டு கேளுங்க, நம்மளுக்கு செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. அருமையான சூழலை விளக்கி அந்த திருத்தணிகை தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்னுட்டு புகழ்ந்திருக்காரு. இப்போ நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம். உடையவர்கள் ஏவர், திருத்தணிகை தல திருப்புகழ் 231 அருணகிரிநாதர் அருளி செய்தது.
தனன தன தானா தனன தன தானா தனன தன தானா தனதானா. உடையவர்கள் ஏவர் எவர்களென நாடி யுளமகிழ ஆசு கவி பாடி உமது புகழ் மேரு கிரியளவுமான தென உறவுமான மொழி பேசி நடைபழகி மீள வறியவர்கள் நாளை நடவுமென வாடி முகம் வேறாய் நலியும் உணமேயு நருண ஒளி வீசு நளின இரு பாத மருள்வாயே. விடை கொளவு பாகர் விமலர் திரிசூலர் விகிர்தர்பர யோகர் நிலவோடே விளவு சிறு பூளை நகு தலையொடாறு விடவரவு சூடு மதிபார சடையிறைவர் காண உமை மகிழ ஞான தல நடையிடா முன் வருவோனே. தவமலரு நீல மலர் சுனையநாதி தனிமலையுளாவு பெருமாளே தனிமலையுளாவு பெருமாளே. அருமையான திருப்புகழ். இதை அனைவரும் கேட்டு பாடி படித்து நல்லா ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, கேளுங்க. கேட்கறதுக்கு நேரம் தேவையே கிடையாது. இப்போ எல்லார்கிட்டேயும் ப்ளூடூத்துன்னு ஒன்று ஃபோன் வாங்க சொல்லி கொடுத்துட்றாங்க. அந்த ப்ளூடூத்தை போட்டு காதில் வச்சிங்கன்னா ஃபோன் எங்கன்னா இருந்தாலும் உங்கள் காதில் தேன் மழையாக வந்து அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் வந்து கேட்கும். இந்த அம்மா பாடுறதை கேட்டு படிக்கிறதை கேட்டு உங்களுடைய முருகப்பெருமானுடைய புகழை கேளுங்க. கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்படியாவது நீங்கள் கேட்கணும்னு தான் இந்த எளிமையான வழியில் வந்து சொல்கிறேன். கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
அறுமுகம் வாழ்க வேப்பை கூறிடம் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி சீரடியாரெல்லாம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.